ஹலோ ராஜி, என்ன பண்ணிட்டு இருக்க?
விளையாடுறேன்.
விளையாடுறியா? டேய், என்ன வெங்காயம் போட்டு விளையாண்டுட்டு இருக்கிற?
சமையல் செய்கிறேன்.
சமையல் செய்றீங்களா? என்னது வெங்காயம் வேகுது, பொரியுது?
சேமியா.
சேமியாவா? யாரு, உனக்கா எனக்கா?
உனக்கு இல்லை, எனக்கு இல்லை, அம்மாவுக்கு.
ம், அம்மாவுக்கு. அம்மானா உங்க மாமியார் இருக்கா?
ஆமாம்.
சரி சரி. உங்க வீட்டில் என்ன செஞ்சீங்கோ?
எங்கள் வீட்லையா?
ஆ, சுண்டல் குழம்பா?
சுண்டல் குழம்பு.
ஓகே. பையன் பொண்ணெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டீங்களா மேடம்?
எல்லாம் கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்களா? ஓகே.
ம்.
சேமியா செய்ய தெரியுமா?
இல்லை, நீ சொல்லி தரியா?
எனக்கு செய்ய தெரியாதே.
அப்போ எதுக்கு நீ கேட்ட?
இல்லை கேட்டேன், உனக்கு செய்ய தெரியலன்னா நான் ஐடியா சொல்லலான்னு பார்த்தேன்.
ஐடியாவை தான் சொல்லு பார்க்கலாம், என்னென்ன போடுறது.
என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லணுமா?
இங்கே வந்து பார்த்துட்டு சொல்லக்கூடாது,
ஆ, இரு சொல்கிறேன்.
இங்க இருந்தே சொல்லு.
பச்சை மிளகா, வெங்காயம், ஐயோ வர மிளகா, வெங்காயம், அப்புறம் கடுகு, எண்ணெய், இதெல்லாம் ஊற்றி செய்யணும் ராஜி.
பச்சை மிளகாயே நான் போடலையா?
இது கூடவா தெரியாது எனக்கு?
எனக்கு தெரியாது.
எப்படி எப்படி காப்பி அடிச்ச பார்த்தியா? பக்கத்தில் வந்து உப்பு போடணுமா?
இல்லை, சக்கரை போட்டுக்கலாம்.
சரி சரி, ஓகே. அம்மாவுக்கு சேமியா செஞ்சு தரீங்க.
உனக்கு வேணுமா மாமா?
இல்லை, நான் சாப்பிட்டேன், நீ வேணா உனக்கு செஞ்சுக்க. என்ன ராஜி, முடிஞ்சுதா?
சமையல் வேலை கிடக்குது மாமா, உனக்கு வேலை இல்லையா? போய் உன் வேலையை பார்ப்போம்.
எனக்கு வேலையே இதுதானே, வீடியோ எடுக்கிறது தானே வேலையே.
அப்புறம் சாப்பிட்ற வேலையெல்லாம் இல்லையா?
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் இனிமேட்டு தான். எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குது?
அவ்வளோதான், ஃபினிஷிங் டச்சு. தண்ணி இதாச்சுன்னா வச்சுக்கோ, தண்ணி குறைஞ்சிருச்சுனாலும் வச்சுக்கோ, வேலை முடிஞ்சு.
குறையணுமா? நேராச்சு ஆச்சா?
சூப்பராக செஞ்சாச்சு தெரியுமா?
செஞ்சாச்சா? என்னென்ன இருக்கு அதில்?
ஆமாம். இதுலையா எல்லாம் எல்லா ஐட்டம் இருக்குது. கூட வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை இருக்குது.
நாட்டு சர்க்கரையா? ஓகே. இப்போ அம்மா கொடுக்க போறியா?
ஆமாம்.
சரிப்பா, கொடுத்துடலாம்.
செஞ்சாச்சா?
ம்.
சூப்பராக செஞ்சாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. சரி,
அம்மாவுக்கு செய்யறப்ப வந்து குழஞ்சு போயிருமா.
நான் செஞ்ச குழ குழன்னு பேர் நல்லா இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
பாய்.